நாம் ஞாதியிலிருந்து சுகம் பெற வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம் அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் தேவனோட தத்தம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி கவனிக்க வேண்டும் பாருங்கள் தேவனுடைய தத்தம் இயேசையா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது பாருங்க அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் அப்ப பாருங்க தேவ பிள்ளைகளே இங்கே ஆண்டவர் அவருடைய வாக்குத்தத்த வார்த்தையை சொல்லுகிறார் என்ன சொல்லுகிறார் நாம் இயேசுவனுடைய தழும்புகளால் என்ன செய்கிறோமாம் குணமாகிறோம் அப்போ இது தேவனுடைய வார்த்தை இது தேவனுடைய வாக்குத்தத்தம் தத்தம் நம்மை குணமாக்கும்படிக்கு ஏசு கிருஷ்ணனுடைய அந்த அதிகாரம் இந்த வார்த்தைக்குள்ளே அவர் என்ன செய்திருக்கிறார் வைத்திருக்கிறார் அது மாத்திரம் இல்ல இப்போ நம்முடைய சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதியை அகற்றும்படி தேவ வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய வேண்டுமே அந்த வல்லமையும் என்ன எதுக்குள்ளே இருக்கிறது இந்த வார்த்தைக்குள்ளேயே என்ன செய்கிறது இருக்கிறது அவருடைய தழுமுளால் குணமாகிறோம் என்று சொல்லி அங்கே இங்கே வேதம் சொல்லும்போது இப்போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே அவருடைய தழுமுலால் நாம் குணமாகும்படி அந்த வியாதியிலேருந்து குணமாகும்படி அந்த வல்லமை இந்த வார்த்தைக்குள்ளேயே என்ன செய்கிறது இருக்கிறது பாருங்கள்